உங்கள் உடம்புக்கு ஜிஎஸ்டி கட்டுங்க. இது மூணுமே நீங்கள் பண்ணலன்னா தைராய்டு பிரச்சனை உங்களை நோக்கி. ஸோ தைராய்டு இல்லாத ஒரு நல்ல வாழ்க்கை வாழணும், தைராய்டுலேருந்து நம்ம முழுசாக குணமாகணும். கட் ஹெல்த்தை பற்றி உங்களுக்கு என்ன தெரியும்? இப்போ உங்களுக்கு தோணலாம், நம்ம கட் ஹெல்த்துக்கும் தைராய்டுக்கும் என்ன சம்மந்தம் இருக்குது? அது எங்கேயோ கீழே இருக்குது, தைராய்டு எங்கேயோ மேலே கழுத்துக்கிட்டே இருக்குது, இதுக்கு இதுக்கு என்ன சம்மந்தம் அப்படின்னு உங்களுக்கு தோணலாம். ஆனால் மிகப்பெரிய அடுத்த நாள் காலையில் புளிக்குது இல்லையா, நைட்டு கொஞ்சமாக ஒரு மாவு வச்சுட்டு மூடிட்டு படுத்தோன்னா அடுத்த நாள் காலையில் மாவில் தயிரில் குட் பாக்டீரியா நிறைய இருக்க மாதிரி ஊறுகாயிலையும் குட் பாக்டீரியா நிறைய இருக்குது. சொன்னால் நம்ப மாட்டீங்க. பழைய சோறு நைட்டெல்லாம் ஊற வச்ச ஒரு பழைய சோறு, இதில் கூட அடுத்த நாள் காலையில் நிறைய குட். இந்த மாதிரி வயிற்றுக்கு தேவையான உங்கள் தைராய்டு டெஸ்ட் எடுக்கும்பொழுது நீங்கள் எதிர்பார்க்காத நல்ல இம்ப்ரூவ்மெண்ட் இருக்கிற ரிசல்ட் வரும். ட்ரை பண்ணி பாருங்க. ரெண்டாவது பாயிண்ட், நிறைய தைராய்டு பேஷண்ட் சில வாரம் அல்லது சில மாதம் நல்லா தூங்குனதுக்கப்புறம் மறுபடியும் அவங்க டெஸ்ட் எடுத்து பார்க்கும்போது அவங்க தைராய்டு நல்ல இம்ப்ரூவ்மெண்ட் இருந்திருக்குன்றது நிறைய ரிசர்ச்சில் தெரிஞ்சிருக்கு. நானே ஒரு எக்ஸாம்பிள் தான். இப்போது தேர்ட் பாயிண்ட், தைராய்டு சப்போர்ட். என்னது தைராய்டு சப்போர்ட்டா? எனக்கே யாரும் சப்போர்ட் பண்ண மாட்டேங்கிறாங்க, நானே சப்போர்ட் எல்லாம் வாழ்ந்துட்டு இருக்கேன், நான் எங்கேயும் தைராய்டு சப்போர்ட் பண்ணுறது அந்த மாதிரிலாம் உங்களுக்கு தோணலாம். ஆனால் நீங்கள் உங்கள் தைராய்டு சப்போர்ட் பண்ணலைன்னா